Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் 25 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுகுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்திருக்கின்ற எமது உறவுகள் அனைவருக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாதிருந்தால் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஐரோப்பாவில் கோடை காலம் தாகமெடுக்கும் நேரமெல்லாம் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த குவிஸ் ஜூஸ் பழரச பானங்கள் அருந்துங்கள். வர்த்தகர்களுக்கு விசேட சலுகை. இறக்குமதியாளர்கள், விநியோகஸ்தர்கள் கணேசன் மாளிகை, லா ஷப்பல்.
France செய்திகள். பிரான்சில் இப்பொழுது ஒலிம்பிக் காலம். அநேகமானவர்கள் இப்பொழுது ஒலிம்பிக் மீது கவனம் செலுத்தி வருகின்றார்கள். Paris நகரத்தில் பாடசாலை ஒன்றில் கல்வி பயில்கின்ற மாணவி ஒருவர் ஒலிம்பிக்கை பார்க்க அணிவகுப்பு நடைபெற்றதில் முன்னிலை பெற்றிருக்கின்றார். அந்த சிறுமி கமல்நாத் லீமா. அவர் கல்வி பயிலும் பாடசாலையில் இருந்து முன்னிலை வகித்து மாணவர்களின் அணிவகுப்பில் திகழ்கின்றார். இன்று கமல்நாத் லீமாவின் இந்த நிகழ்வு இவரை எதிர்வரும் காலத்தில் ஓர் ஒலிம்பிக் வீராங்கனையாக திகழ்ந்து France நாட்டிற்கும் ஈழத்துக்கும் புகழ் சேர்க்க வேண்டும் என எம் தமிழ் வாழ்த்துகிறது. ஒலிம்பிக் 2024 திருவிழா Paris நகரத்தில் களை கட்டியுள்ளது. ஒலிம்பிக் வரலாற்றில் முதல் முறையாக Paris இல் 5 புதுமைகள் அரங்கேறுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. Paris ஒலிம்பிக்கில் இப்பொழுது 10,500 விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். Paris நகரம் ஒலிம்பிக் போட்டிகளுடன் ஒரு வரலாற்று உறவை கொண்டிருக்கிறது. 1900, 1924 ஆகிய ஆண்டுகளில் ஒலிம்பிக் போட்டிகள் Paris நகரத்தில் நடைபெற்றன. தற்பொழுது நடந்து வரும் ஒலிம்பிக் போட்டிகளில் பெண்கள் ஆண்கள் விளையாட்டு வீரர்களுடன் சம எண்ணிக்கையில் பங்கு பெற்று வருகின்றார்கள். பாலின சமத்துவம் 50க்கு 50 என நிலவுகிறது. விளையாட்டுத் துறையில் எண் சார்ந்த பாலின சமத்துவத்தை அடையும் முதல் ஒலிம்பிக் போட்டியாக Paris ஒலிம்பிக் தற்பொழுது திகழ்கின்றது. இதனை சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் தலைவர் தோமஸ் பாக் தெரிவித்திருக்கிறார்.
எதென்ஸில் நடைபெற்ற முதல் நவீன ஒலிம்பிக் போட்டிகளுக்கு 4 ஆண்டுகளுக்கு பின்னர் 1900ஆம் ஆண்டில் Paris இல் நடந்த விளையாட்டுப் போட்டிகளில் தான் முதல் முறையாக பெண்கள் கலந்து கொண்டனர். அந்த சந்தர்ப்பத்தில் மொத்த பங்கேற்பாளர்களின் 2.2% மாத்திரமே பெண்கள் என்று உலக பொருளாதார மன்றம் தெரிவிக்கின்றது. மேலும் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் விளையாட்டுகளில் இருந்த ஆணாதிக்கம் பெண்களுக்கு சரிசமமாக பங்கு பெற்றும் நிலையை ஏற்படுத்தியுள்ளது. 1884 France இல் பிறந்த வீராங்கனை ஒருவர் படகு செலுத்தும் பெண்கள் தடகள நிகழ்வுகளை உள்ளடக்கிய ஒலிம்பிக்குக்கான பிரச்சாரத்தை முன்னெடுத்திருந்தார். இது எளிதாக இருக்கவில்லை. ஆனால் அவர் தோற்றுவித்த ஃபெடரேஷன் ஸ்போர்ட்டிவ் ஃபெமின இன்டர்நேஷனல் அமைப்பானது இந்த நீண்ட பாதையில் ஒரு முக்கிய படியாக கருதப்படுகிறது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் Kings Travels.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
Restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
Paris ஒலிம்பிக்கில் 2 பெண்களுக்கிடையே நடைபெற்ற குத்துச்சண்டை போட்டியின் பொழுது, நீ பெண்ணே கிடையாது, உன்னுடன் சண்டையிட மாட்டேன் என கூறி குத்துச்சண்டையில் வீராங்கனை விலகிக் கொண்டார்.
Paris ஒலிம்பிக்கில் குத்துச்சண்டை போட்டி பிரிவில் மிகப்பெரிய சர்ச்சை ஒன்று வெடித்திருக்கின்றது. மகளிருக்கான 66 கிலோ எடை பிரிவு போட்டியில் இத்தாலி வீராங்கனை ஏஞ்சலா கர்னி அல்ஜீரிய வீராங்கனை இமன் கலிப்புடன் பல பரீட்சை நடத்தியிருந்தார். 46 வினாடிகள் மாத்திரமே இந்த போட்டி நீடித்த நிலையில் திடீரென்று இத்தாலி வீராங்கனை ஏஞ்சலா போட்டியில் இருந்து தாம் விலகுவதாக பயிற்சியாளரிடம் அறிவித்துவிட்டு போட்டியை பாதியில் நிறுத்திக் கொண்டார். அல்ஜீரியாவின் இமன் கலிஃப் ஒரு பெண்ணே கிடையாது என்றும் அவர் ஒரு ஆண் என்றும் ஏஞ்சலா கூறியுள்ளார். அவரின் ஒரு குத்தை கூட தன்னால் தாங்க முடியவில்லை என்றும் இது ஒரு ஆணின் குத்து போல இருந்தது என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். Paris விமான நிலையம் அருகில் தீ விபத்து நிகழ்ந்திருக்கின்றது. Paris ருவாசி சால்துகோல் விமான நிலையத்திற்கு அருகாமையில் பயணிகள் பஸ் ஒன்று தீப்பற்றி எரிந்துள்ளது. ஜூலை 31 புதன்கிழமை மாலை 4 மணி அளவில் இந்த தீ விபத்து நிகழ்ந்திருக்கின்றது. பஸ் தீப்பற்றி எரிந்த சுவாலை விமான நிலையத்தில் இருந்த விமான பயணிகளால் அவதானிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் மத்தியில் பதற்ற நிலை தென்பட்டது. இதனால் அங்கு பெரும் கலவரம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறிது நேரத்தில் தீ அணைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
திருக்குடும்ப விழா திருவிழா திருப்பலி கிருத்தையில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேதகு ஆயர் மோசைஞர் டொமினிக் பிளான்ஷே எவோக்கே து கிருத்தை தலைமையில் பிற்பகல் 3 மணிக்கு திருச்செப மாலையுடன் திருக்குடும்ப திருவிழா திருப்பலி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் வருகை தந்து திருப்பலியில் கலந்து ஜெபித்து இறை ஆசீர் பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள். திருவிழா திருப்பலி நடைபெறும் இடம் எக்லிஸ் து கிரத்தை பர்வாஸ் சென்ட் கிறிஸ்தோப், இலக்கம் 4, ஃபீலிக்ஸ் மேர் 94000 கிரத்தை. இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்பணி போல் மத்தியோ மதன்ராஜ் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள், கிரித்தை பணித்தளம். பிரான்சில் காலநிலை அனர்த்தங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. வெப்ப அலை ஒருபுறம் வாட்டி எடுக்கின்றது, இன்னொரு புறத்திலே மழைப்பொழிவு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஜூலை 31 புதன்கிழமை இரவு France நாட்டின் பல பகுதிகளில் பலத்த மழைப்பொழிவு நிகழ்ந்துள்ளது. இதன் பொழுது இடிமின்னல் தாக்குதல்களும் நிகழ்ந்திருக்கின்றன. ஜூலை 31 புதன்கிழமை இரவு 54,000 வரையான மின்னல் தாக்குதல்கள் ஏற்பட்டதாக வானிலை அவதானிப்பு மையம் பதிவு செய்திருக்கிறது. ஓர் மாவட்டத்தில் உள்ள எவரோ நகரில் மாத்திரம் புதன்கிழமை மாலை 5 மணி முதல் 7:30 வரையான நேரத்தில் 40 மில்லிமீட்டர் மழை பதிவாகியிருந்தது. இந்த பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல வீதிகள் பாதிப்படைந்தன. இதேபோன்று வோஷ் மாவட்டத்தின் பல நகரங்களில் ஒரு மணி நேரத்தில் 79.8 மில்லிமீட்டர் மழை பதிவானதாக தெரிவிக்கப்படுகின்றது. மெனில் ஜாதா நகரில் வீடொன்றின் மீது மின்னல் தாக்கியதில் வீடு சேதமடைந்திருக்கிறது. ஜூலை 31 புதன்கிழமை நாடு முழுவதும் 45,000 மின்னல் தாக்குதல்கள் பதிவாகியதாக தெரிவிக்கப்படுகின்றது. Ile-de-France இல் ஆகஸ்ட் 1ஆம் தேதி இரவும் மழை பெய்திருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. France, Germany, ஸ்பெயின் உட்பட பேரழிவுகரமான விளைவுகளுடன் ஐரோப்பா முழுவதும் வெப்ப அலைகள் வீசுகின்றன. இந்த அக்டோபர் வரை வெப்ப அலை இயல்பை விட அதிகமாக இருக்கும் என்று ஸ்பெயின் வானிலை அவதானிப்பு நிலையம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதனை ஒரு எச்சரிக்கையாகவும் அறிவித்திருக்கின்றது. ஸ்பெயினில் இருந்து Germany க்கு வெப்ப அலை எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளதால் ஐரோப்பாவின் கடுமையான வெப்பமான கோடைக்கு முடிவே இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் Paris இல் ஒலிம்பியன்கள் கடுமையான வெப்பத்தில் போட்டியிட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார்கள். இப்பொழுது நிலவும் காலநிலை தொடர்பாக மக்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும் என்று நிபுணர் குழுவான வேர்ல்ட் வெதர் அட்ரிபியூஷன் தெரிவித்துள்ளது. வெப்பமான காலநிலையின் விளைவாக மத்தியதரை கடல் முழுவதும் வறட்சி மற்றும் காட்டுத்தீ ஏற்பட்டிருக்கிறது. இந்த காலநிலை ஆகஸ்ட் முழுவதும் சில வேளைகளில் அதற்கு பின்னரும் சில பகுதிகளில் தொடரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
உலக சுகாதார அமைப்பு WHO இன்று வெளியிட்ட அறிக்கையொன்றில் கடுமையான வெப்பம் தற்பொழுது ஐரோப்பாவில் ஆண்டுதோறும் 175,000க்கும் அதிகமான உயிர்களை பறிக்கின்றன. ஆனால் இந்த எண்ணிக்கை மேலும் உயர்வடையலாம் என்றும் WHO தெரிவித்துள்ளது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட JB photo Bala. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் JB photo Bala. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
195 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10.